அன்பானவர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய அதிகாரம் நீத்தார் பெருமை, குறள் எண் முப்பது. அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். விளக்கம்: எல்லா உயிர்களிடத்திலும் செம்மையான அருளை மேற்கொண்டு ஒழுகுவதால் அறவோரே அந்தணர் எனப்படுவோர் ஆவர். இந்த குறளில் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்தணர் என்போர் அறவோர். அந்தணர்ன்றவங்க யார்? அந்தணர்னா நம்ம பிராமணர்களை சொல்லுவோமா? இல்லைங்க. அந்தணர்ன்றவங்க அறச்செயல்களை செய்பவர்களை தான் அந்தணர்னு சொல்லுவோம் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிருக்கும். மற்ற உயிருக்கும்னா இப்போ ஓர் அறிவு உயிர் முதல் ஆறு அறிவு உயிர் வரை மற்ற எல்லா உயிர்களுக்குமே, அதாவது பாரபட்சம் இல்லாமல் எல்லா உயிர்களுக்குமே செந்தன்மை பூண்டொழுகலான். செந்தன்மைனா என்னங்க? செம்மையான தன்மை. தன்மை அப்படின்னா குளிர்ச்சி, அப்போ நன்மை தரக்கூடிய செயல்கள் அப்படின்னு அர்த்தம். பூண்டொழுகலான். பூண்டொழுகலான்னா அந்த செயல்களை வந்து கடைபிடிப்பவர்கள், மேற்கொள்பவர்கள். அப்போ செந்தன்மை அப்படின்னா நன்மை தரக்கூடிய செயல்களை கடைபிடிப்பவர்கள் அப்படின்னு அர்த்தம். இப்போ அந்தணர் என்போர் யார்? அறவோர்னு சொல்லிட்டாரு. ஏற்கனவே வந்து அந்தணர்னு கடவுள் வாழ்த்துல அந்தணர்னா சொல்லியிருக்காரு. அறவாழி அந்தணர் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. அப்போ அற ஆழி, ஆழின்னா எனக்கு கடல். அப்போ அறக்கடலாக விளங்கக்கூடிய கடவுள். அப்போ கடவுள் தான் வந்து அறச்செயல்கள்லாம் செய்துட்டு வராங்க. கடவுளுக்கு வந்து இந்த விருப்பு வெறுப்பு பொறாமை இந்த கோணம்லாம் கிடையாது. மனுஷன்ட்ட காமிக்க மாட்டார், அப்படி தானே? அது போல தான் அந்த துறவியானவர்களும் இருப்பாங்க அப்படின்றது நம்ம முன்னாடி உள்ள திருக்குறளில் பார்த்தோம். அப்போ கடவுள் போல தான் அந்த முனிவர்களும் திரு துறவியானவர்களும் விளங்குவார்கள். இப்போ கடவுள் அறச்செயல்கள் செய்கிறாங்கன்னா துறவியானவர்களும் அறச்செயல்களை மேற்கொள்வாங்க. அந்தணர் என்போர் அறவோர். அந்தணர்னா யார்? அறவோர். இந்த அறச்செயல்களை செய்பவர்கள் தான் மற்ற உயிர்களுக்கும் நன்மை தரக்கூடிய செயல்களை கடைப்பிடிப்பவர்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொன்று இருபத்தி மூணாவது திருக்குறளில் அறம் அப்படின்னது அறம் என் என்னன்னா என்ன சொல்லியிருக்காரு? இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. அப்போ அறம் பூண்டார் அப்படி யார் யாரை சொல்கிறாங்க? துறவியானவர்களை தான் சொல்கிறாங்க. அறம் செய்கிறவங்க யார்? துறவி தான். இந்த திருக்குறள்லையும் அறம் செய்கிறவர்கள் யார்? அந்தணர்கள். அந்தணர்கள்லாம் யார்? துறவிகள் அப்படின்னு தான் திருவள்ளுவர் சொல்கிறாரு. அப்போ செந்தன்மை அப்படின்னா நமக்கு நன்மை தரக்கூடிய செயல்களை எவ்வுயிருக்குமே பாரபட்சம் இல்லாமல் கடைபிடிப்பாங்க அப்படின்ற செய்தியை திருவள்ளுவர் நமக்கு கூறுகிறார். அடுத்த நிகழ்ச்சியில் அடுத்த திருக்குறளையும் அதனுடைய பொருளையும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.